நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது IN4NET channel, the complete news portal.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் டிம்பிள் சுஷ்மி. இன்னைக்கு இன்ஃபோர்பீடியாவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பெண்களுக்கு முக்கியமான ஒரு விஷயத்தை தான் நான் சொல்ல போகிறேன். உங்களோட பாதுகாப்பு உங்கள் கையில் தான் இருக்குது. இதை ஏன் சொல்கிறேன்னா, இப்போது பாலியல் ரீதியான கொடுமைகள் வந்து ஜாஸ்தியாக ஆகிட்டு இருக்கு. இப்போல்லாம் ஒரு பொண்ணு வெளியில் போயிட்டு வீட்டுக்கு போகணுன்னாலே ரொம்ப பயமாக தான் இருக்குது. அந்த பொண்ணு வீட்டுக்கு வந்து சேஃபாக சேருமா சேராதா அப்படின்றத அவங்க parents வீட்டில் இருந்துட்டு ரொம்பவே பயந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரியான காலகட்டத்தில் நம்ம இருக்கும்போது நம்மளோட சேஃபை கண்டிப்பாக நம்ம தான் பார்த்துக்கணும் அப்படின்றத உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். நீங்கள் ஏதோ ஒரு ஆபத்தில் இருக்கீங்கன்னா அந்த ஆபத்துலேருந்து உங்களை காப்பாற்றுறதுக்காக ஒரு ஆப் கொண்டு வந்திருக்காங்க. அந்த ஆப் கொண்டு வந்து ரொம்ப நாள் ஆகுது. ஆனால் நிறைய பேர் அதை யூஸ் பண்ணுறது கிடையாது. அதை பற்றி தான் இப்போ நான் உங்களுக்கு விளக்கம் கொடுக்க போகிறேன். அது என்ன ஆப்னா KAVALAN ஆப். இந்த KAVALAN ஆப்பை வந்து தமிழ்நாடு போலீஸார்கள் வந்து கண்டுபிடிச்சாங்க. அவங்க பெண்களுக்கு எதிராக நடக்கிற வன்கொடுமையெல்லாம் தடுக்கணுன்றதுக்காக கொண்டு வரப்பட்ட ஆப் தான் இந்த KAVALAN ஆப். இந்த KAVALAN ஆப்பை கண்டிப்பாக எல்லாரும் இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இப்போ இருக்க சூழ்நிலைகள் எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். நம்மளோட பாதுகாப்பை நம்ம தான் பார்த்துக்கணும். வேற யாரும் நமக்காக வந்து எங்கேயாவது வந்து எதுவும் பண்ண மாட்டாங்க, ஹெல்ப் பண்ண மாட்டாங்கன்ற சூழ்நிலை நம்ம இருக்கும்போது நம்மளை நம்ம தான் சேஃபாக பார்த்துக்கணுன்ற சுச்சுவேஷனில் இருக்கோம். ஸோ அந்த டைமிங்கில் வந்து யாரோ ஒருத்தர் உங்களை ஃபாலோ பண்ணுறாங்க, ஏதோ ஒரு இடத்துல பேடான இடத்துல இருக்கீங்க, ஏதோ ஒரு பெரிய பிரச்சனையில் இருக்கீங்க, இந்த இடத்துல நான் போகணும், என்னை யாராவது காப்பாற்றுங்க அப்படின்னு நினைக்கும் போது இந்த ஆப் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும். இந்த ஆப்பில் SOSன்னு சொல்லிட்டு ஒரு பட்டன் இருக்கும். இந்த ஆப்பை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றத பற்றி நான் சொல்கிறேன். இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிங்கன்னா உங்களை பற்றின டீட்டெயில்ஸ், உங்கள் ஃபோன் நம்பர், உங்கள் வீட்டு அட்ரஸ், உங்களோட மெயில் ஐடி இதெல்லாம் கேட்கும். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நெருக்கமான ஃப்ரெண்ட்ஸ் யாரோ ஒருத்தர் நம்பரை வந்து நீங்கள் அதில் ரெண்டாவது நம்பராக கொடுத்துக்கலாம். ஏன்னா நீங்கள் ஏதாவது ஒரு பிரச்சனையில் இருக்கும்போது நான் அந்த மாதிரி பிரச்சனையில் இருக்கேன் போலீஸ்க்கு information போகிற மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் அந்த மாதிரி information போயிடும். நீங்கள் போலீஸ்க்கு information கொடுக்குறப்போ அவங்களுக்கும் போயிடும், இந்த மாதிரி இவங்க இந்த இடத்துல ஆபத்தில் இருக்காங்க அப்படின்றது அவங்களுக்கும் போயிடும். ஸோ அதுக்காக தான் வந்து அவங்க நம்பர் கொடுக்குறோம். KAVALAN ஆப்பில் SOSன்னு சொல்லிட்டு ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா உடனே உங்களுக்கு உங்களோட நீங்கள் எங்கே இருக்கீங்க அப்படின்ற விஷயம் வந்து போலீஸ்க்கு தெரிஞ்சிடும். இவங்க இந்த இடத்துல பிரச்சனையில் இருக்காங்க அப்படின்றத வந்து போலீஸ் தெரிஞ்சுப்பாங்க. அந்த ஸ்பாட்டுக்கு ஒரு 10 நிமிஷத்தில் போலீஸ் வந்து உங்களை அந்த இடத்துலேருந்து காப்பாற்றிடுவாங்க. சப்போஸ் அந்த இடத்துல நெட்டு கிடைக்கல, நெட்டு ஸ்லோவாக இருக்குன்னாலும் உங்களுக்கு நார்மல் மெசேஜ் மூலமாக சப்போஸ் உங்களுக்கு அந்த இடத்துல நெட்டு கிடைக்கலன்னா போலீஸ் அதை வரதை உங்களுக்கு இன்ஃபர்மேஷனாக கொடுத்துருவாங்க. இந்த இடத்துல நாங்கள் வந்துட்டு இருக்கோம் அப்படின்ற இன்ஃபர்மேஷனாக கொடுத்துருவாங்க நார்மல் மெசேஜ் மூலமாக. நீங்கள் டேட்டா இல்லைன்ற ஃபீலிங்லாம் எதுவும் வேணாம், பயப்பட வேணாம். ஸோ பொண்ணுங்க எல்லாரும் கண்டிப்பாக அவங்க சேஃப் அவங்க கையில் இருக்குது. யாரையும் இந்த சுச்சுவேஷனில் நான் இப்போ இருக்க காலகட்டத்தில் யாரை நம்புறது அப்படின்றதெல்லாம் தெரியலை. ஸோ பொண்ணுங்க உங்கள் சேஃபை நீங்கள் தான் பார்த்துக்கணுன்றத ஒரு பெரிய ரிக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன். பொண்ணுங்க வந்து அவங்க சேஃப் அவங்க தான் பார்த்துக்கணுன்ற சுச்சுவேஷனில் இருக்கப்போ நம்மளை நம்ம தான் பார்த்துக்கணும். ஸோ எல்லோரும் கேர்ஃபுல்லாக இருங்க. இதுக்கான இதே மாதிரி இன்னொரு இன்ஃபர்மேஷனோட மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.